சூரிய ஒளியில தான் Half Boiled போட போறோம்.
ஏய் சத்தம் கேக்குதுடா.
மிளகாப்பொடி உப்பும் சேர்த்தா நல்லா இருக்கும். அதுமாரி தான் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கணும்.
இப்போ எங்கள் தெருவில் புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. இப்போ இது மாதிரிலாம் தோசைக்கல்லை வச்சு ஆம்லேட் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இவனை வச்சு டெஸ்ட் பண்ணிடலாம்.
ஏன்டா எல்லா வீடியும் எண்ணெய் வச்சு டெஸ்ட் பண்ணுறீங்க?
நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து 3 வருஷத்துக்கு முன்னால் போட்டது. இப்போ திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறோம். 40 வீடியோ போட்டிருக்கோம். அது பண்ண காசு இல்லை. இப்போ 2 வருஷமாக சென்னையில் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் டெலிவரி பண்ணுறதெல்லாம் இன்னொரு சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஜேடி விளாக்ஸ்னு. டைம் இருந்தால் அதையும் பாருங்கள்.
சூரிய ஒளியில தான் Half Boiled போட போறோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் ஜூஸ் போட தான் குடிக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் வேற மூளை. Half Boiled வருமா வரலையான்னு தான் ஒரு டெஸ்டிங் தான் பார்க்க போறோம். அது இந்த வீடியோ எப்படி வரும் போடலாம் தெரியல. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ எங்கள் தெருவில் புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. இப்போ இது மாதிரிலாம் தோசைக்கல்லை வச்சு ஆம்லேட் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இவனை வச்சு டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ
எல்லாம்
கால் ரொம்ப வெந்து போயிட்டு இப்படியா ரோடு இருக்கும். இதுக்கு ரொம்ப ஏன்டா எல்லா வீடியும் எண்ணெய் வச்சு டெஸ்ட் பண்ணுறீங்க?
நீ தான் இருக்க எங்களுக்கு, வேற யாரு இருக்கா?
வேற யார் இருக்கா?
இப்போ கொஞ்சம் மண்ணு கொட்டியிருக்கோம். ஏன் மண்ணு கொட்டிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தோசைக்கல்லை வச்சோன்னா மேடும் பள்ளமாக இருக்கும் ரோட்டில் வச்சா. அதனால் மண்ணு கொட்டி கரெக்டாக வச்சுக்கிறோம்.
கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சது தோசை செம்ம சுடு சுடுது. வேணா தொட்டு பாக்குறீங்களா?
இதே நல்லா ஹீட்டாக தான் இருக்குது. இது நல்லா 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் நல்லா ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முட்டையை கலக்கி நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஆம்லெட் வருதா என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:47 ஆகிட்டு. 2 மணி நேரம் கழிச்சு வந்து ஆம்லெட் போட்டு பார்ப்போம் எவ்வளோ ஹீட்டாக இருக்குது.
2 hours later.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:15 ஆக போகுது. ஒரு எப்படியோ ஒரு 2 மணி நேரம் ஆகிருக்கும். இப்போ தான் ஒரு இளநீ வெட்டி குடிச்சிட்டு வந்தோம். இப்போ நல்லா ஹீட் ஆகிட்டு தான் நினைக்கிறேன். லைட்டாக சூடாக ரொம்ப செம்ம சூடாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் 2 முட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரே இடத்துல ஊற்றுனா இந்த ஹீட்டுக்கு வேகுமான்னு தெரில. ஆனால் ரெண்டுத்தையும் கலக்கிட்டு நல்லா ஃபுல்லாக தோசை மாரி ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு ரியாக்ஷன் தெரியல.
முட்டையை ஊத்துனாதான் தெரியும்.
ஏய் சத்தம் கேக்குதுடா.
இப்போ இது வேவுமான்னு இப்போ தெரியல.
அப்படியே சாய்ச்சிருவோம், அப்போ தான் எல்லா சைடும் பரவும்.
Salt, pepper.
ஆனால் இடம்லாம் நல்லா வெந்திருக்கு. ஃபுல்லாக வெந்துட்டு தான் நினைக்கிறேன்.
இந்த மாரி சமைச்சா மண்ணெண்ணெய் மிச்சம் பண்ணலாம், வெறும் மிச்சம் பண்ணலாம், கேஸ் மிச்சம் பண்ணலாம்.
அப்புறம் கேஸ் அடுப்பு மிச்சம் பண்ணலாம்.
ரெண்டும் ஒன்று தான்டா.
கடைசி வரைக்கும் பார்த்தா தான் எங்க இது தெரியும்.
ஆம்லெட்டை பரட்டிடுவான். விட்டாரு. அடுத்தது நாங்கள் புரோட்டா போடலான்னு இருக்கோம். எப்படி 5 ரூபாயில வேலையை முடிச்சிட்டோம் பத்தியா வீடியோவை. இப்போ இன்னொரு வாட்டி பரட்டி போட்டுருவோம்.
கொஞ்சம் சரியா வேகல, அவ்வளோதான் ஹீட் இருந்து காட்டிருக்கு. கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு.
இவ்வளோ இது வெந்ததே பெருசு தான் போல.
ஆமாம், அதுவும் சூரிய ஒளியில வந்திருக்குன்னா ரொம்ப ஒரு அபூர்வம் தான்.
இது அப்படியே கலக்கியா போட்டுக்கலாம், சால்னா கலக்கியாவே.
இப்போ எப்படி இருக்குன்னு இதை சாப்பிட்டு பார்த்துடலாம்.
இப்போ நடுவில் தான் லைட்டாக வேகல, அது நல்லா கட்டையாக இருந்திருக்கு போல. அதனால அந்த இடத்துல மட்டும் சரியாக வேகல. எடுத்து சாப்பிடு. ஆ காட்டு காட்டுறா. ஆங்கா
கண்ணு
ஆம்லெட் எப்போதும் போல தான் இருக்கு. வீட்டில் செய்கிற மாதிரி
கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமாக செஞ்சாலும் அதான் வித்தியாசமாக இருக்கு.
சூரியன் வெப்பத்துல செஞ்சது சூரியனே சாப்பிட்ற போல இருக்கு.
இதுதான் உனக்கு
மிளகாப்பொடி உப்பும் சேர்த்தா நல்லா இருக்கும். அதுமாரி தான் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கணும். இல்லைன்னா எங்களையும் கூப்பிடணும். கூப்பிடலன்னா நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்காம லைக் பண்ணுங்க. அப்படி
வளர்றான்
தெரியலையே,
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா.
ஏய், என்னடா நடக்குதுங்க?
கல்லை ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க.
யார்ட்டையும் சொல்லிடாத.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
வீடியோ இருக்காத, போடா போடா.